இன்னைக்கு வந்து sengottaiyan போறாரு. செங்கோட்டையனுக்கு ஒய்பிரிவு பாதுகாப்பு கொடுக்கப்படும்னு சொல்லியாச்சுன்னா அதோட பொருள் என்ன? செங்கோட்டையனை தலைவராக வைத்துக் கொண்டு நாங்கள் இஷ்டத்துக்கு நடத்தி கொள்வோம் அப்படின்னு சொல்றாரு. ஆனால் எடப்பாடி கண்டிப்பாக இதற்கு விடுவார். ஒரு மிகப்பெரிய ஆபரேஷன் சிகிச்சை ரத்தமும் சதையுமாக நடந்து கொண்டிருக்கிறது. அது இன்னைக்கு ஏற்கனவே எந்த காரணத்திற்காக வெட்டி பிரிக்கப்பட்டதோ அதே காரணத்துக்காக பாஜகவின் நலனுக்காக மீண்டும் இழுத்து தைத்து கொடூரமாக இந்த ஆபரேஷன் நடத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது.
ஓகே. Amitshah அறிவிக்கிறாரு, தேசிய ஜனநாயக கூட்டணி தலைமையில் தான் அதிமுக அடுத்த ஆட்சின்னு. அப்ப அதை எதிர்த்து வந்து எடப்பாடி ஒரு அறிக்கை விடணும்ல, அதிமுகவின் கீழ் தான் அடுத்த கூட்டணி சொல்லி அறிவிக்க மறுக்கிறார் இல்லையா? அப்ப இதுல ஏக்நாத் ஷிண்டே உருவாகி விட்டாரா? அதற்கு எடப்பாடி பயப்படுறாரா? அல்லது அதை எப்படி எதிர்கொள்வார் ஒரு கேள்வி இருக்கா இல்லையா?
EPS விருப்பப்பட்டுத்தான் அமித்ஷாவை சந்தித்தார் அப்படின்னு சொல்ல முடியாது. அண்ணாமலையும் இவரது கூட்டணியை விருப்பப்பட்டு ஏற்றுக்கொள்வார்னு சொல்ல முடியாது. அப்படின்னு இருக்கிற பட்சத்தில் இவர்களை வலிந்து சேர்க்கிற வேலையை மிரட்டி நீ என்னோடு சேர்ந்து எப்படி கத்தியை காட்டி எல்லாம் ஆம்பளையா, ஓ ஜெயலலிதா நம்மதான் அம்மான்னு சொல்லுவோம், ஜெயலலிதா சமாதி போய் உட்காரு, உனக்கு ஏதாவது கிடைக்கும்னு சொல்லி அனுப்பி வைக்கிறார்.
arakalagam பார்வையாளருக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் விமர்சகர் ஊடகவியலாளர் திரு sumankavi அவர்கள். வணக்கம் ப்ரோ.
வணக்கம்.
குறிப்பா நேத்துல இருந்து பாத்தீங்கன்னா, ஒரு 2-3 நாட்களாக குறிப்பாக அமித்ஷாவை எடப்பாடி சந்தித்த நாள் முதல் ஒரு பெரிய அதிமுகவில் பெரிய பூகம்பம் ஏற்படுவது போல் தோற்றம் ஏற்படுகிறது. இது கடந்த காலத்தை ஞாபகப்படுத்துகிறது. குறிப்பாக OPS உடைய தர்ம யுத்தத்தையும் ஞாபகப்படுத்துவது போல் ஒரு தோற்றம் ஏற்பட்டுகிறது. ஏனென்றால் அவர் சந்திச்ச மறுநாளே பாத்தீங்கன்னா sengottaiyan போய் இப்ப அமித்ஷாவை சந்தித்திருப்பதாக, nirmala sitharaman சந்திப்பதாக ஒரு தகவல் இருக்கிறது. உச்சபட்சமாக இன்னைக்கு பாத்தீங்கன்னாக்கா அவருக்கு ஒய் பாதுகாப்பு பிரிவே போடுற அளவுக்கு நிலைமை தலைகீழாயிருக்கிறது. அதிமுக என்ன நடக்கிறது, நீ எப்படி பாக்குறீங்க?
OPS தர்மயுத்தம் நடத்திய காலகட்டத்தில் எந்த அளவிற்கு அதிமுகவில் ஒரு பெரிய பிரளயம் ஏற்பட்டதோ அது மாதிரியான ஒரு மிகப்பெரிய பிரளயம் ஏற்பட்டு கொண்டிருக்கிற காலம் இது. அதாவது குட்டையை குழப்புனா தான் மீன் பிடிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி, அல்லது குழப்புனாதான் தெளிவை ஏற்படுத்த முடியுங்கிற மாதிரி ஒரு ஷாக் ட்ரீட்மெண்ட்டை பாஜக இன்னைக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கு. இது வந்து ஒரு நாள்ல முடிய போற ஒரு விஷயம் கிடையாது. பிரிந்து போய் கிடக்கிற அதிமுகவை ஒன்றாக இணைக்க வேண்டும். அப்படி இணைச்சோம்னா அதுல அக்குமுலேட் ஆகிற வாக்குகள் இருக்கு இல்லையா? நீங்க OPS Sasikala மூலமாக கிடைக்கிற முக்குலத்தோர் வாக்குகள் அது வந்து அதிமுகவுக்கு கிடைக்காமலேயே அல்லது பெரும்பகுதி அளவு குறைந்த போனது.
EPS உடைய அந்த ஏகபோகமான எதேச்ச அதிகாரமான ஒரு போக்கின் காரணமாக நான் தான் பொதுச் செயலாளர், வேற யாரையும் சேர்த்து கூட போறதில்லை அப்படிங்கிற அந்த நிலைப்பாட்டின் காரணமாக இது நடந்துச்சு. sengottaiyan அவர்களை வைத்து இணைப்பதற்கான வேலை இவர்கள் முதல்லயே தொடங்கிட்டாங்க. பாஜகவை பொறுத்தவரையிலும் இதை இணைக்க வேண்டும்.
ம்.
இப்போ அவர்களுக்கு ரெண்டு ஆப்ஷன். ஒண்ணு வந்து அதிமுகவை ஒன்றுபடுத்த வேண்டும், அதுக்கப்புறம் அந்த ஒன்றுபட்ட அதிமுகவை தங்களோடு கூட்டணியில் சேர்க்க வேண்டும். இப்ப ரெண்டுக்குமான வேலை தான் நடக்குது. முதல் கட்டமாக Amitshah அவர்கள் EPS ஓடு பேசியது, சந்தித்தது, 2.5 மணி நேரம் பேசியது, தமிழ்நாட்டு பிரச்சனைகளை பேசினோம் அப்படின்னு சொன்னாங்க. தமிழ்நாட்டுல என்ன பிரச்சனை? உங்களுக்கு தான் பிரச்சனை. தமிழ்நாடு நல்லாதான் இருக்குது.
ம்.
சோ உச்சகட்ட பிரச்சனையில், உச்சகட்ட அழுத்தத்தில் இன்னைக்கு வந்து அதிமுக இருக்கிறது. சோ இன்னும் கரெக்டா பார்த்தோம் அப்படின்னு சொன்னா sengottaiyan அவர்களை முன்னிலைப்படுத்துவதாக, அதாவது அவருக்கு ஒய்பிரிவு பாதுகாப்பு, அவர் போய் Amitshah வை nirmala sitharaman அவர்களை சந்திப்பது, இதையெல்லாம் பார்க்கும்போது அவரை தலைவராக வைத்து இந்த கூட்டணியை நிர்வகித்து விடலாம். இவரை வந்து எப்படி அமாவாசை மாதிரி காலில் விழுந்து, Sasikala வின் காலில் விழுந்து காலை வாரி விட்டு எப்படி வந்தாரோ அதே மாதிரி காலிலேயே போட்டு நசுக்கி விடலாம் அப்படிங்கிற நோக்கத்தோடு இந்த வேலையை செய்கிறார்கள் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது. ஆனா எடப்பாடி இதற்கு ஒத்துக்கொள்வாரா?
ம்.
நீங்க அவர் காலை பிடிச்சு வந்தாரு, அதெல்லாம் உண்மைதான்.
ம். ம்.
ஆனா காலை பிடிச்சு வந்துட்டு அவர் தலையில ஏறி உட்கார்ந்துட்டாரு. அவர் தலைக்கும் தலையாக உட்கார்ந்துட்டாரு. இன்னைக்கு நீங்க வந்து உங்களால் எதுவும் செய்ய முடியலைங்கிற நிலைமையில தான் வந்து அதிமுகவில் மற்ற தலைவர்களால் எடப்பாடி எதுவும் செய்ய முடியலங்கிற நிலைமையில தான் இருக்குது. Amitshah விடமே பேரம் பேசி நாங்கள் இப்படித்தான் கூட்டணி வைக்க போகிறோம், எங்களுக்கு இவ்வளவுதான், உங்களுக்கு இவ்வளவுதான் சீட்டுன்னு சொல்லி கராராக பேசக்கூடிய தன்மை உடையவர் எடப்பாடி பழனிசாமி. நீங்க அடிமை எடப்பாடி என்ன யாருன்னா நம்மளும் விமர்சிச்சிருக்கிறோம்.
ம். ம்.
விமர்சனங்கள் வேற, ஒரு நபரினுடைய பொட்டன்ஷியல்ங்கிறது வேற. நான் என்ன கேட்கிறேன், அடிமைன்னு நாம அவரை விமர்சனம் பண்றோம். ஆனா ஒப்பீட்டளவில் யார் கூடுதலான அடிமை? நீங்க ஒரு கேஸ போட்டு அந்த அந்த ஏற்கனவே இருந்த கேஸை ஒரு அழுத்த அழுத்தி பார்ப்பன அக்ரஹாரா சிறைக்கு Sasikala வை நேரா அனுப்பிட்டாங்க.
ம். ம்.
அனுப்புனதுக்கு பிறகு தங்களுக்கு ஏற்ற ஒரு அடிமையாக வேண்டும்னு சொல்லி அந்த EPS OPS அந்த இடத்துக்கு சரிப்பட்டு வர மாட்டேன். OPS நெருக்கடிக்கு உள்ளாகும் போது நீங்க போய் தர்ம யுத்தத்துக்கு இருங்கள் அப்படின்னு சொல்லி யார் சொல்றா?
ம்.
குருமூர்த்தி, RSS RSS அடி சித்தாந்தத்தை கொண்டவர் துக்ளக்கினுடைய குருமூர்த்தி சொல்றார், ஆடிட்டர் குருமூர்த்தி. அதுவும் அவர் சொன்ன அந்த டோன் இருக்கு இல்லையா, அது இன்னைக்கு வரையிலேயே நம்மளால் வந்து அது வந்து யாரை பார்த்து சொன்னது, OPS அந்த தன்மானம், சுய உணர்ச்சி, சுய மரியாதை இருக்கா அப்படின்னு நமக்கு தெரியல. ஆனா அந்த வார்த்தைகள் இன்றைக்கு வரையிலும் ஒவ்வொரு தமிழனின் மனதிலும் ஒலிக்குது. நீலாம் ஆம்பளையா, ஓ ஜெயலலிதா நம்மதான் அம்மான்னு சொல்லுவோம், ஜெயலலிதா சமாதியில போய் உட்காரு, உனக்கு ஏதாவது கிடைக்கும்னு சொல்லி அனுப்பி வைக்கிறார். ஜெயலலிதா சமாதியில் போய் அமர்ந்ததால் ஒன்றுமே நடக்கல. அவங்க வந்து அது ஒரு டிராமா, அந்த டிராமாவில ஒரு முகமா வச்சுக்கிட்டு பின்னாடி எல்லாவற்றையும் நிகழ்த்தினார்கள். அதுல என்னென்னலாம் செய்ய முடியுமோ செய்து காட்டினார்கள். சோ அவ்வளவு பெரிய நெருக்கடியை சந்தித்ததற்கு அப்புறம் தான் அதுல இருந்து ஒரு ஹைபிரிட் உருவாகுது. ஹைபிரிட்னா என்ன? அடிமைகளிலேயே விஷம் நிறைந்த அடிமை, விஷத்தன்மை கூடிய அடிமை, உங்களால் எளிதில் பேரம் பேசி படிய வைக்க முடியாத ஒரு வலுவுள்ள அடிமை ஒருத்தர் உருவாகிறார். அவர் அமித்ஷாவையே ஆட்டி படைக்கிறார். ரொம்ப முக்கியமானது. இதுவரையில நடந்துகிட்டு இருக்கிறது நாம என்னமோ நினைச்சிட்டு இருக்கோம். என்னன்னா, ஒரு எடப்பாடிக்கும் அதிமுகவை சேர்ந்த Sasikala, TTV தினகரன் இவர்களுக்கெல்லாம் ஒரு இடையில ஒரு டக் ஆஃப் வார் நடந்துட்டு இருக்கு. கிடையாது. அமித்ஷாவுக்கு இடையில் EPSக்கும் இடையில் தான் ஒரு டக் ஆஃப் வார் நடந்து கொண்டிருக்கிறது. ஏன்னா பாஜக இத்தனை கலேபகரங்களையும் செய்துங்க, ஆனா அவர்கள் இழுத்த இழுப்புக்கள் அவர்கள் நினைத்த மாதிரி பிரிக்க முடியுது. நீங்க ஆரம்பத்துல என்ன நடந்துச்சு, அவர்கள் நினைத்த உடனே பிரித்தார்கள், நினைத்த உடனேயே சிதறடித்தார்கள். TTV தினகரன் தனியா நிக்க வச்சதுக்கு பின்னாடியும் அதுதான் இருக்குது. ஒவ்வொரு தடையும் வழக்குகளை காட்டி மிரட்டி படிய வைத்ததற்கு பின்னாடி அதுதான் இருக்குது. சோ எடப்பாடி OPS பொறுத்தவரைக்கும் அவரு குருமூர்த்தி சொல்லி அந்த தர்ம யுத்தத்தை நடத்தினார். இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில் நான் என்ன சொல்றேன், எடப்பாடி பழனிசாமி போய் ஒரு தர்மத்தை ஒருவேளை நடத்தினால் ஒட்டுமொத்த அதிமுகவும் எடப்பாடிக்கு பின்னால் தான் வந்து திரண்டு நிற்கும். இது ரொம்ப முக்கியமானது. ஏன் அப்படின்னா நடந்து கொண்டிருப்பது பாஜகவினுடைய அத்துமீறலான, அதாவது ஒரு கட்சியை உடைப்பதற்கு, அதை வந்து சிதைச்சு அதனோட வாக்குகளை தன்வயப்படுத்துறதுக்கு, தன்னுடைய சித்தாந்தத்துக்கு உட்படுத்தி அவர்களை பழக்கப்படுத்துவதற்கு.
இல்ல.
இந்துத்துவ சித்தாந்தத்தை நேரடியா வந்து அவர்கள் பழக்கலைங்க. ஜெயலலிதா ஒரு முறை கூட்டணி வைத்ததோடு சரி, நான் என் வாழ்க்கையில் உயிரோடு இருக்கும் வரை ஒருபோதும் நான் கூட்டணி வைக்க மாட்டேன்னு சொன்னாரு. உயிரோடு இருக்கும் வரை ஒருபோதும் கூட்டணி வைக்க மாட்டேன்னு சொன்னதுனாலேயே அவர் உயிரோடு இருக்கிறதுக்கான வாய்ப்பு குறைந்து விட்டதோ அப்படின்னு நாம் நினைக்கிற அளவிற்கு நடந்து விட்டது. நிகழ்வுகள்லாம் அப்படிதான் நடந்துச்சு.
அப்ப உயிரோடு இருக்கும் வரை கூட்டணி வைக்காமல் பார்த்துட்டாரு.
ம் ம் ம்
ஆனால் அவரிடமிருந்து பிரிந்து வந்தவர்கள் வேறு வழி இல்லாமல் இன்னைக்கு எல்லாவற்றுக்கும் தயார். நாங்க கட்சியை அடகு வைப்பதற்கு தயார், நாட்டையே, இந்த தமிழ்நாட்டையே அடகு வைப்பதற்கு தயார். கடந்த காலத்துல அது வந்து அப்படி ஒடுக்கப்பட்டார்கள், செஞ்சாங்க. ஆனா இன்னைக்கு ஏன் அப்படி செய்ய வேண்டிய அவசியம் இருக்குது?
ம் ம்
இன்னைக்கு நான் என்ன கேட்கிறேன்னா, அப்போ பாஜகவை பொறுத்தவரையிலும் தங்களுடைய அதிகாரத்தை செலுத்துவதற்காக OPS இருந்து Sasikala விலிருந்து எல்லோரையும் ஒடுக்கியது.
ம் ம்
இன்னைக்கு எடப்பாடியை அடக்கி ஒடுக்கி தன் கையில் வைத்திருக்கிறது. இந்த கூட்டணி இருக்கு இல்லையா, இன்னைக்கு பேரம் பேசிருக்காங்க. இந்த கூட்டணி நடந்திருப்பது கூட EPS-க்கு விருப்பம் இல்லாமல் தான் நடந்ததுன்னு சொல்லி பாண்டே சொல்றாரு.
ம்
நீங்க பாண்டே அவர்களுடைய பேச்சுக்களெல்லாம் நம்ம கன்சிடர் பண்ணணும்.
ம் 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 Okay okay okay.
அதாவது EPS விருப்பப்பட்டுத்தான் Amitshah வை சந்தித்தார் அப்படின்னு சொல்ல முடியாது.
ம் ம்
அண்ணாமலையும் இவருக்கு கூட்டணியை விருப்பப்பட்டு ஏற்றுக்கொள்ளுவார்னு சொல்ல முடியாது. அப்படின்னு இருக்கிற பட்சத்தில் இவர்களை வலிந்து சேர்க்கிற வேலையை மிரட்டி நீ என்னோடு சேர்த்து எப்படி கத்தியை காட்டி காதலின்னு ஒருத்தன் சொல்லுவாங்க இல்லையா, சில சில அதே மாதிரி என்னோடு காதலித்து இரு, இல்லை என்னுடைய திருமணம் பண்ணிக்கொள், என்னோடு வாழ் அப்படின்னு கத்தியை காட்டி மிரட்டுவது மாதிரி பாஜக இன்னைக்கு எடப்பாடியை படிய வைத்திருக்கிறது.
ம் ம் ம்
அப்ப எடப்பாடி சொன்ன முக்கியமான நிபந்தனை, அண்ணாமலை எனக்கு கூட்டணியில இருக்கக்கூடாது, கட்சி தலைவராக இருக்கக்கூடாது, ரெண்டாவது இவர்கள் எல்லாம் நான் சேர்த்துக்க முடியாது, முதல்ல நீ வந்து எங்களுடைய நிபந்தனைக்கு ஒத்துக்கோ தம்பி, அதுக்கப்புறம் உள்ளதை நாங்க பாத்துக்கிட்டு தான் Amitshah அனுப்பி வைத்திருக்கிறார்.
ம் ம் Sasikala TTV.
அதை தொடர்ந்துதான் இன்னைக்கு வந்து sengottaiyan போறாரு.
ம் ம்
sengottaiyan உக்கு ஒய்பிரிவு பாதுகாப்பு கொடுக்கப்படும்னு சொல்லியாச்சுன்னா அதோட பொருள் என்ன? sengottaiyan ஐ தலைவராக வைத்துக் கொண்டு நாங்கள் இஷ்டத்துக்கு நடத்தி கொள்வோம் அப்படின்னு சொல்றாரு. ஆனால் எடப்பாடி கண்டிப்பாக இதற்கு விடுவார், அப்படியே விட்டுட்டு வேடிக்கை பார்ப்பார் அப்படின்னு சொல்ல முடியாது.
ம்
கண்டிப்பா சொல்றேன், இன்னும் ஒரு பெரிய பிரளயத்தை, இன்னும் ஒரு பெரிய நெருக்கடியை தான் இவர்கள் சந்திக்க போகிறார்கள்.
ஓகே. ம் ஓகே. அப்படி நீங்க சொல்ல பாயிண்ட் ஆஃப் பார்த்தோம்னா எடப்பாடி ஒரு ஸ்ட்ராங்கா நிக்கிறாருன்னா அவர் ஏன் Amitshah சந்திக்கிறாருன்னு ஒரு கேள்வி இருக்கு. அதை தாண்டி இன்னொரு விஷயம் என்ன இருக்குன்னா, Amitshah அறிவிக்கிறாரு தேசிய ஜனநாயக கூட்டணி தலைமையில் தான் அதிமுக அடுத்த ஆட்சின்னு. அப்ப அதை எதிர்த்து வந்து எடப்பாடி ஒரு அறிக்கை விடணும்ல, அதிமுகவின் கீழ் தான் அடுத்த கூட்டணி சொல்லி அறிவிக்க மறுக்கிறார் இல்லையா? அப்ப இதுல ஏக்நாத் ஷிண்டே உருவாகி விட்டாரா, அதற்கு எடப்பாடி பயப்படுறாரா, அல்லது அதை எப்படி எதிர்கொள்வார் ஒரு கேள்வி இருக்கா இல்லையா?
இல்ல, ஏக்நாத் ஷிண்டேங்கிறது அவர் ஏக் நாத் தான், ஒருத்தர் தான். ஆனா இங்க வந்து பல ஏக்நாத்துகள்.
சரி.
நான் என்ன சொல்றேன், OPS எல்லாம் வந்து சாஷ்டாங்க நமஸ்காரம்.
ம் ம்
அவர்ந்தாலே இன்னும் சுயமரியாதையே கிடையாதுங்க. அவர்ந்தால வந்து நீங்க ஒரு அதிமுக பர்சன், அவர் வந்து ஒரு ஒரு முன்னாள் முதலமைச்சராக இருந்தவர், ஒரு பொறுப்பு மிக்க பதவியில் இருந்தவர், இந்த திராவிட அரசியலை குறைந்தபட்சம் பேசுவதற்கு தகுதி கிடையவே கிடையாது.
ஆமா. ம் ம்
அவர் வச்சிருக்கிற சொத்துக்களுக்கு யாரு காலியாவது பிடிச்சு உடனே பணிந்து விடுகிற ஒரு நபர். அதே மாதிரி Sasikala வும் வந்து சவடால் பேச்சுக்கள் வந்து கூவத்தூர்ல எம்எல்ஏக்களை வைத்திருக்கும் போது சவுடால் பேச்சு இருந்துச்சே தவிர மற்றபடி அந்த அம்மாட்ட ஒண்ணுமே செய்ய முடியல.
ம்
ஏன்னா அவர்களுக்கு அந்த பாலிடிக்ஸ் எப்படி கொண்டு போகணும்னு தெரியல.
ம்
ரெண்டாவது TTV தினகரனை பொறுத்தவரை அவர் வந்து வெறும் பேச்சாளராக இருக்காரே தவிர அவரால் ஒரு ஆளுமை நிறைந்த தலைவனாக இருக்க முடியல.
ஓ
அப்ப நான் என்ன கேட்கிறேன், குறைந்தபட்சம் இத்தனை காலம் இன்னைக்கு அதிமுக உயிரோடு இருந்திருக்கிறது அப்படின்னு சொன்னா அது EPS ஆலதான்.
ம்
EPSக்கு இன்னைக்கு ஒரு நெருக்கடி இருக்கு. என்னன்னு கேட்டீங்கன்னா, கொடநாடு கொலை வழக்கு இருக்குது, இடி ரைடு இருக்குது, எத்தனையோ நெருக்கடிகள் இருக்கு, பணம் மணி லாண்டரிங் எல்லாமே அவர்கள் கையில இருக்குது. அதனால EPS ஆல வந்து அவர் அப்பழுக்கற்றவர், அவர் வந்து துணிந்து போராடுவார் அப்படின்னு நான் சொல்லல.
ம்
EPS கூட்டணிக்கு தயாருங்கிற அளவிற்கு சரிதான், அவர் வந்து ரெடி தான்.
ஓகே.
அதோட பொருள் என்ன அப்படின்னா, நான் என்ன சொல்றேன்னா, EPS ஒரு பேரத்தை பேசுகிறார். நீங்க வந்து கத்தியை காட்டி மிரட்டுறீங்க, நான் சரிங்க அப்படின்னு கழுத்துல எல்லாம் கொடுத்துடுறேன்னு சொல்றது ஒரு அப்ரோச். இல்ல இல்ல, நானும் சேர்த்துத்தான் உனக்கு வேண்டும், கழுத்துல இருக்கிற பொருள் மட்டும் வேண்டாம், அப்போ உன்னால என்னைய கொல்ல முடியாது. அந்த போர்ஷன்ல இருந்து ஒரு ஒரு பேரம் பேசுறது இருக்கு இல்லையா, அதை எடப்பாடி செய்வார்.
ம் ம் ம்
நீங்க என்ன மிரட்டல் மிரட்டினாலும் சரி, என்னை உங்களால ஒண்ணும் பண்ண முடியாது. நீங்க இந்த கில்லி படத்துல வந்து த்ரிஷா கழுத்துல கத்திய வச்சு கூட்டு போவான் பாத்தீங்களா, இப்படி பேரம் பேசுறதுக்கு ஒரு டெக்னிக் வேணும்.
ம் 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 ம்
நீங்க த்ரிஷாவுக்கு உங்களுக்கு எந்த ஒட்டுறவும் கிடையாது, ஆனா அவனுக்கு அது தேவைப்படுது.
ம் ம்
அப்ப அதிமுகவை இங்க கழுத்துல கையை வச்சுட்டு எடப்பாடி பேரம் பேசுவதற்கு தகுதி உள்ள நபர்.
ம் ம் ஓ
இவர்களுக்கு அந்த பேரம் பேசுகிற டெக்னிக் எல்லாம் தெரியாது. அதாவது ஒரு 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 மரண பயத்தில் கூட கான்ஸ்டன்டா முடிவெடுக்கிற அறிவு மத்த எந்த அடிமைகளுக்கும் கிடையாது. அதனாலதான் நம்ம எடப்பாடியை you are not, நீங்க வந்து அவ்வளவு அண்டர் எஸ்டிமேட் பண்ணாதீங்க.
ம் ம்
இன்னும் கூடுதலா சொல்றேன், இந்த தமிழ்நாட்டுக்கு, இந்த தமிழ்நாட்டுல இப்ப நடந்துகிட்டு இருந்தது பாஜக என்கிற பாசிச கட்சி நடத்துகிற ஒரு அராஜகமான அரசியல்,
ம் ம் ம்
கொடூரமா ஒரு ஒரு ஜனநாயக படுகொலையை நடத்திட்டு இருக்காங்க. ஜனநாயக படுகொலை. அமித்ஷாங்கிற அந்த முகம்தான் முக்கியமானது. மோடி அமித்ஷா ரெண்டு பேருக்கும் முக்கியத்துவம் இருந்தாலும் கூட அமித்ஷா தான் முக்கியமானது. நான் என்ன சொல்றேன், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் ரத்தம் நரம்பு நாடி நரம்பு எல்லாவற்றிலும் பாஜக எதிர்ப்பு அப்படிங்கிற உணர்ச்சிக்கு அவர்கள் உள்ளாங்க. ஏன்னா நான் அதிமுகவுக்கு சாதகமா தான் பேசுறேன். அதிமுக ஆதரவாளர்களே இந்த நெருக்கடியை, இப்படிப்பட்ட ஒரு கூட்டணியை விரும்பலாமா, ஏற்றுக்கொள்ளலாமா? ஒன்றா இருக்கிறதுங்கிறது வேறங்க, பிரித்தது யாரு அதை முதல்ல சொல்லு.
ம் ம்
நான் இந்த இடத்துல மறுபடியும் சொல்றேன், பல இடங்கள்ல ரெஜிஸ்டர் பண்ண ஒரு விஷயம், சுமந்த் ஸ்ரீராமன் சொன்னார், தனித்து நிற்பது தற்கொலைக்கு சமமானது.
ஓகே.
தனித்து நிற்பதுன்னா அதாவது திமுகவை வீழ்த்துகிற இந்த களத்தில் நீங்க ஒவ்வொரு கட்சியும் தனித்து நிற்பது என்பது தற்கொலைக்கு சமமானதுன்னு சொன்னாரு. அதோட பொருள் என்னன்னா, சுமன் ஸ்ரீராமனுடைய அந்த வார்த்தைகளின் பொருள், அதிமுக சேர்ந்து நிக்கணும், அதிமுக ஒரே அதிமுக கூட்டா இருக்கணும், பாஜக சேர்ந்து நிக்கணும், அதுக்கப்புறம் விஜயும் கூட சேர்ந்தா நிக்கணும். இன்னைக்கு நீங்க கருத்து கணிப்பு எடுத்திருக்காங்க இல்லையா, அந்த கருத்து கணிப்புல விஜய் இரண்டாவது இடத்தில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. முதல்வர் ஸ்டாலினுக்கு தான் முதல் இடம், ரெண்டாவது இடத்துல 17% என்னமோ அவர் பெற்று அவர் பின்னாடி இருக்கிறான்னு நினைக்கிறேன். ஆனா நான் என்ன கேட்கிறேன், இந்த கருத்து கணிப்பை வந்து எடுத்தவர்கள் சினிமா தியேட்டர் வாசல்ல எடுத்துப்பாங்கன்னு நினைக்கிறேன். விஜய்க்கு அதிகமான வாக்குகள் விழுந்திருக்கு. நான் என்ன கேட்கிறேன், அப்ப அவர்கள் அந்த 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 டேட்டாவெல்லாம் ஒரு வகையில அவர்களுக்கு பேசணும். அப்ப என்ன சொல்லுவாங்கன்னா, விஜயும் சேர்ந்து நிற்க வேண்டும்.
ஓ ஓ புரியுது புரியுது புரியுது.
புரியுதா உங்களுக்கு? இப்படி நின்னுதான் எதிர்த்து இதை வீழ்த்தணும். இப்ப இத ஒரு பார்ப்பன பிராமணிக்கல் ஐடியாலஜி தான் வேலை செய்யுது. இதுல எப்படி குருமூர்த்தி என்பது அந்த பிராமணிக்கல் ஐடியாலஜிக்கு ஒரு முகமாக இருந்தார்.
ஓகே, புரியுது.
இன்னைக்கு சுமன் ஸ்ரீராமன்ல இருந்து பாண்டேல இருந்து எல்லோருடைய வாயிலிருந்து வருகிற ஒவ்வொரு வார்த்தைகளுக்கும் பின்னால் நாம அக்யூமுலேட் பண்ணி பார்க்கணும். நீங்க பாண்டே சொல்றாரு, முதல்வர் அவர்களுடைய பிறந்த நாள் விழால வந்துட்டு நீங்களும் பாஜகவும் சேர்ந்து இருக்கீங்களாமேன்னு சொல்லி ஒரு பிட்ட போடுவாங்க. போட்டதுக்கு அப்புறம் ஐயோ இல்லைங்க, நாங்க அப்படிலாம் சேர்ந்து இல்லைங்க அப்படின்னு சொல்லி தங்களை தாங்களே விலக்கிக் கொள்ள வேண்டிய நிர்பந்தத்தை இவர்கள் உருவாக்குவார்கள் அப்படின்னு சொல்றாரு. அதோட பொருள் என்னன்னா, இவங்க இந்த மாதிரி டாக்டிக் பண்ணுவாங்க, ஆனா நம்ம சேர்ந்து இருக்கணும், புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி திமுக மேடையிலே வந்து திமுக காரனுக்கு அதிமுக காரனுக்கு அட்வைஸ் பண்ணிட்டு திமுகவுக்கு பிளவுபடு, அதாவது அதுக்கு எதிராக பேசிட்டு போன இந்த பாண்டியனுடைய வார்த்தை இருக்குது. இதெல்லாம் சேர்த்து பார்த்தீர்கள் என்றால் ஒரு மிகப்பெரிய ஆபரேஷன் சிகிச்சை ரத்தமும் சதையுமாக நடந்து கொண்டிருக்கிறது.
ஓகே
அது இன்னைக்கு ஏற்கனவே எந்த காரணத்திற்காக வெட்டி பிரிக்கப்பட்டதோ அதே காரணத்துக்காக பாஜகவின் நலனுக்காக மீண்டும் இழுத்து தைத்து கொடூரமாக இந்த ஆபரேஷன் நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறது.
ஓகே
ஆனா இந்த ஆபரேஷன்ல கண்டிப்பாக எடப்பாடி வெற்றி பெறுவார் அப்படிங்கிறது.
அப்படின்னு நீங்க சொல்றீங்க. ஓகே, இது வந்து அதாவது ஒரு பக்க சார்பாக இல்லாமல் சாட்சி மனநிலையில் பல விஷயங்கள்ல பல முனைகள்ல நின்று கருத்துக்களை பதிவு பண்ணிருக்கீங்க. அநேகமாக எடப்பாடி விட்டு தர மாட்டார், Sasikala உள்ள வர மாட்டான். அதெல்லாம் தாண்டி இது முழுக்க முழுக்க பாஜகவின் மூர்க்கத்தனமான அரசியலுக்கு தமிழ்நாட்டு ஜனநாயகத்தை படுகொலை செய்கிறாருங்கிற கடுமையான விமர்சனம் முன்வைத்திருக்கிறீர்கள். அப்படியே மக்கள் பார்வைக்கு விட்டுள்ளது. விவாத சொல்ல அறக்களத்துக்கு நேரம் ஒதுக்கிறது. ரொம்ப நன்றி.
நன்றி.